இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் Professor R Surendran from Government College of Technology. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறளை பார்க்க போகிறோம். என்ன குறள் அப்படின்னா, புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற்கரியாருடைத்து. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற்கரியார் உடைத்து. இந்த குறளுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறத்தில் குன்றின் மணி போல சிறந்து விளங்குறவங்க கூட வந்து, புறத்தில் குன்றின் மணி போல சிறந்து விளங்குறவங்க கூட வந்து அகத்தில் இந்த குன்றின் மணியோட மூக்கு போல கருத்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த குறளுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம வெளித்தோற்றம் வந்து ஒரு சிறப்பாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு உள்ள மனசில் வந்து ஒரு இருட்டோட அழுக்கோடு இருக்கிறது கெட்டதுன்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்றார். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, அகத்தில் நல்லா சிறப்பாக வச்சுக்கிட்டு புறத்துலேயும் சிறப்பாக வெளியே காமிப்போம். இதுதான் வாழ்க்கையோட ரகசியம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.